அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, அற்புதமான ஒரு மந்திரம் இப்பொழுது சொல்ல போகின்றேன். 22/6/2024 ஆணி 8 சனிக்கிழமை ஒரே ஒரு முறை இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா தோஷமும் நீங்கிரும். ரொம்ப அற்புதமான மந்திரம். அது என்ன மந்திரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. ஆஷாட நவராத்திரி வர இருக்கின்றது. ஆஷாட நவராத்திரி 9 நாட்களும் அன்னை வராகி தேவியை வீட்டில் எப்படி வணங்க வேண்டும் என்று சொல்லித்தரும் ஆஷாட நவராத்திரி குழுவுக்கு, வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போல குலதெய்வ உபாசனை வகுப்புக்கும் பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நவகிரக உபாசனை வகுப்புக்கும் பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. விவரங்கள் தெரிய என்னை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். 22/6/2024 ஆணி 8 சனிக்கிழமை ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர வேறு எந்த நேரத்தில் உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி காகத்வஜாய வித்மகே கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன், காகத்வஜாய வித்மகே கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் என்று வடக்கு திசை நோக்கி நின்று ஒரே ஒரு முறை இந்த அற்புதமான சனி பகவான் காயத்ரி மந்திரத்தை சொன்னால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகும். வாய்ப்பு இருக்கிறவங்க உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயம் சென்று அங்கு சனி பகவானுக்கு நீங்க வழிபாடு செய்து இந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னாலும் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த மந்திரம் தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். சனிக்கிழமை நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழுவின் அன்னதானத்திற்கு மனமிருந்தால் உதவுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.